அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு நட்சத்திரங்களின் குணநலன்களையும் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும் அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள் இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலன்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம் ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பழங்களை எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கும் இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படணுன்னு சொல்ல சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள் அதே போல் ஒரு இறை வழிபாடுகள் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை விருட்சம் யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதல் ஆக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் பூராட நட்சத்திரத்திற்குரிய பயன்களை காணவிருக்கிறோம் பூராடம் ஒரு மிக சிறப்பான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம் என்னுடைய நட்சத்திர அதிபதி சுக்ரன் ராசி அதிபதி குரு தேவகுரு அசுரகுரு இரண்டும் கலந்தது இந்த நட்சத்திரத்தோட அமைப்பு அப்போ எப்படி இருப்பாங்க அழகான முகத்தோற்றம் அனைவரையும் வசீகரிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து அதிகப்படியான தன்னம்பிக்கை தைரியம் இருக்கக்கூடியவங்க ரொம்ப ஒரு காரியத்தை எடுத்தாங்கன்னா அதில் ஸ்டபனாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து நிறைய நுண்ணறிவு நாலேஜ் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் எதையும் ஒரு தடவை பார்த்துட்டாங்கன்னா அதை வந்து கிரகிக்கக்கூடியவர்கள் அதே போல் அவங்களுக்கு யாருன்னா ஒருத்தங்க வந்து பிரியமாயிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து இவங்க ரொம்ப அன்பு அரவணைப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் தந்தையுடைய ஆதிக்கம் வந்து இவங்க குடும்பத்தில் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக காணப்படும் அதே போல் இவங்க வந்து தன்னை அழகுபடுத்தி கொள்வதில் வந்து ஆர்வம் உடையவர்கள் கலைகள் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட்டு அது ஓவியமாகட்டும் ஒரு கவிதை போட்டி கட்டுரை போட்டி எழுத்து போட்டி ஆகட்டும் ஒரு பாட்டு டான்ஸ் கூட இந்த இல்லையா சுகபோகமாக வாழக்கூடியவர்கள் அந்த அமைப்பு அவங்களுக்கு ஏற்பட்டுடும் அவங்க உறவுகள் சார்ந்து அவங்க என்ன சொல்றது அவங்க அனுபவிக்கணும் அவங்க செய்யணும் இவங்களுக்கு எந்த வகையிலாவது ஒரு ஃபுல்ஃபில் ஆயிடும் எப்படி இருந்தாலும் இவங்க அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை இவங்க எந்த நிலையில் இருந்தாலுமே கௌரவத்தையும் அவங்களுடைய ஈகோ அதே போல் அவங்களுடைய ஸ்டேட்டஸ்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க கஷ்டமே பட்டால் கூட இவங்க போய் ஒருத்தவங்க கிட்டே வந்து நான் பசியில் இருக்கேன் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு போய் யார் வீட்டிலையும் போய் நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை வந்தாங்களோ மற்றவங்கள வந்து இவங்க பஞ்சாயத்து கூட்டிகிட்டு வர மாட்டாங்க அவங்களே சரிப்படுத்துருவாங்க அது மட்டும் இல்லை கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவங்களுடைய பார்ட்னருக்கு எவ்வளோ தான் பிரச்சனை பிரச்சனை கொடுத்தா கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நிலை முடியல அவங்களுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னா அவங்களை இவங்க தான் பார்த்துக்கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் குடும்பத்தில் வந்து இவங்க பிறந்த வீட்டை பற்றியோ இல்லை இவங்க உறவினர்களை பற்றியோ ரொம்ப பெருமைப்பீத்துவாங்க அதெல்லாம் கொஞ்சம் பொறுத்து கொண்டு போகணும் ஏன்னா இவங்க எந்த நிலையிலையுமே அவங்க குடும்பத்தினரையும் அவங்க கணவரையும் விட்டே கொடுக்க மாட்டாங்க அவங்க செய்யக்கூடிய அனைத்தையும் சகித்து கொண்டு போவாங்க இவங்களை வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு கணவனாகவோ மனைவியாகவோ அடைந்தாங்கன்னா அவங்க ரொம்ப பலம் பெற்றவர்கள் சொல்லலாம் ஏன்னா அந்தளவுக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னால் அது மிக கிடையாது அப்படின்னு சொல்லலாம் இவங்க நிறைய பேர் வந்து ரொம்ப இதே ஏற்கனவே வந்து ஒரு தர்ம ராசி காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடம் தனுசு குருவுடைய வீடு நீதிமான்கள் எல்லாத்தையும் ஒரு பர்ஃபெக்டாக எதிர்பார்ப்பாங்க மற்றவங்களும் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க பொய் பேசினா அவங்களுக்கு பிடிக்காது இவங்களே பொய் பேசினாக்கணும் நான் பொய் பேசினேன் சாரின்னு சொல்லிவிடுவாங்க மற்றவங்களும் வந்து நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பும் நேர்மையும் அதிகம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஸ்டெயிட் ஃபார்வர்டுன்னு முகத்துக்கு நேராகவே கேட்டுருவாங்க யார் தப்பு செய்தாலும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ரெண்டு மணி நேரமும் உழைக்கிறவங்க இவங்க தான் இல்லை ஓய்வெடுக்க சொன்னாலும் செய்யக்கூடியவங்க இவங்க தான் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து எப்பயும் வந்து தொழிலில் வந்து ஒரு சாமானியத்தில் வந்து ஒரு திருப்தி என்றதே இருக்காது பல தொழில்களே செய்வாங்க அதில் ஏதாவது ஒரு நஷ்டம் ஏற்பட்டால் கூட பரவாயில்லன்னு திருப்பி அதில் களமிறங்கி ஜெயிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து எதுலேயுமே வந்து குடும்ப உறுப்பினர்கள் மீது அதிகளவு அளவு பற்று உடையவர்கள் அவங்க தாய் தந்தையர் மீதும் பெற்றோருடைய பாசமும் வந்து இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து உழைப்பு தான் இவங்க மூலதனம்னு சொல்லலாம் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கணும்னா அவங்க அப்படியே சோர்ந்து போயிடுவாங்க திருப்பி அந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு தேடலான்னு வருவாங்க அந்த மாதிரிலாம் செய்யக்கூடிய கூடாது ஏன்னா இவங்க வந்து யாராவது பிடிக்கலன்னா கூட அவங்களுக்கு யாரும் வந்து ஒரு நேர்மையாகவோ ஒரு ஸ்டெயிட் பார்வர்டாகவோ எல்லாரும் இருக்க மாட்டாங்க அந்த ஒரு குணத்தை மட்டும் ஏன்னா சமுதாயத்தில் வந்து பலவிதப்பட்ட மக்கள் இருப்பாங்க அதனால வந்து நம்ம அவங்களெல்லாம் அனுசரிச்சு போகணுன்ற ஒரு எண்ணம் மட்டும் கொஞ்சம் வந்துருச்சுன்னா போதும் ஏன்னா எல்லாருமே இதில் திருப்பி சொல்ல வரதா அதான் இவங்களுக்கு பிடிக்கலைன்னா அவங்கள முகத்தை கூட பார்க்க மாட்டாங்க அந்த இடத்துலையே இருக்க மாட்டாங்க பார்த்தீங்கன்னா நகர்ந்து வந்துடுவாங்க அதுதான் இவங்களுக்கு சில சமயங்களில் வந்து இவங்களுக்கு தோல்வியையும் எடுத்து கொடுத்துருது அதனால் ஆளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமும் சூழலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமும் நடந்து கொண்டு வந்துடணும் இதனால தான் ஒரு சிலர் வந்து காலேஜில் டீச்சர்ஸு ஃப்ரெண்ட்ஸ் எதனால் சொல்லிட்டாங்கன்னா அந்த ஸ்கூலையே விட்டு கூட வேறு ஸ்கூலுக்கு வந்துருவாங்க அதனால தான் சின்ன வயசுலேயே வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு உடற்பயிற்சி ஒரு யோகா இதெல்லாம் சொல்லி கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு அந்த மன அழுத்தம் குறையன்னு வந்து அந்த மாதிரி சொல்லலாம் அது மட்டும் இல்லை இவங்களுக்கு வந்து நிறைய மனோதைரியம் வந்து கொடுக்கணும் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு இதெல்லாம் வந்து சொல்லி சொல்லும்போது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் எதையுமே இவங்க வந்து கூட இருந்து ஒருத்தர் வந்து தட்டி கொடுக்கும்பொழுது இவங்க வந்து சிறப்பாகவே செஞ்சுடுவாங்க உன்னால் முடியும் உன்னால் முடியாது எதுவும் இல்லை அப்படின்னு வந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கும்போது இவங்க மிகப்பெரிய நிலையை அடைஞ்சிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து என்னென்னா ஏதாவது வந்து நிறைய இவங்கள இவங்க வந்து அதிகம் படித்து அதிக திறனாக இருந்தாலும் இவங்களோட கம்மியாக படித்தவங்க கூட மேலே போயிடுவாங்க இவங்களுக்கு வந்து அப்படியே வந்து வேதனையாக என்னடா நம்மக்கிட்ட இவ்வளோ திறமாக இருந்தோம் நம்மளுக்கு இவ்வளோ ஒரு குவாலிஃபை எதுவும் நம்ம என்ற ஒரு மன வருத்தம் இருக்கும் இது இதனால் ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது புதனின் கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம் சென்ற பிறவிலே இவங்களுடைய அதிகப்படியான அறிவையும் இவங்களுடைய பேச்சு திறமையும் மற்றவருக்கு உபயோகப்படுத்திருக்க மாட்டாங்க எங்கே இவங்களுக்கு நம்ம நாலஞ்சு சொல்லிட்டாலோ எங்கே இவங்க நம்ம இவங்களுக்கு உதவி பண்ணிட்டாலோ இவங்க நம்மளை விட மேலே போயிடுவாங்களோ அப்படி என்ற எண்ணத்தினால இவங்க அறிவை யாருக்கும் சரிவர பயன்படுத்தாமல் இருந்ததனால தான் இவங்க சுற்றி இருப்பவங்க வந்து பலவித கஷ்டத்தில் இருப்பாங்க ஒரு கடன் பிரச்சனை ஒரு எதிரி பிரச்சனை ஒரு குழந்த பிறக்கில் ஒரு வேலை கிடைக்காத பிரச்சனை இப்படி பலவித பிரச்சனையில் இருந்தாலும் இவங்களுக்கு அனைத்து விதமான டேலண்ட் இருக்கும் அந்த டேலண்ட்டை வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க அதனால் இந்த காலகட்டம் இவங்களுக்கு புதனின் கர்மப்பதிவு வருது ஏன்னா முதல்ல வந்து இவங்களுக்கு படிப்பில் வந்து ஒரு தடையை கொடுத்துரும் எந்த வகையிலையாவது அந்த படிப்பு வந்து தடைப்படுறது இவங்களுக்கு நிறைய நாலெட்ஜ் இருந்தாலும் செய்தாலும் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள்லாம் இவங்கக்கிட்ட கற்றுட்டு போவாங்க அவங்க பார்த்தா அவங்களுக்கு ஒரு நாலெட்ஜே இருக்காது அவங்களும் பெரிய பெரிய பதவியில் இருப்பாங்க இவங்க அதை பார்த்து மன கஷ்டப்படுவாங்க மன கஷ்டப்படும்போது தான் அந்த அங்கே வந்து அவருடைய புதனுடைய கர்மம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க நிறைய மற்றவர்களுக்காக மற்றவருடைய வாழ்க்கையை வந்து மேலே வருவதற்கு இவங்க நிறைய வந்து உதவி பண்ணும்பொழுது இவங்க அறிவையும் இவங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லையும் யூஸ் பண்ணும்பொழுது இதையே வந்து இவங்க வந்து ஒரு வாழ்வின் ஒரு செயல்பாடா வைத்திருக்கும்போது இவங்களுக்கு இந்த புதனுடைய கர்மா பதிவு போயிடும் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை இவங்க வந்து இவங்க குடும்பத்தில் வந்து ஒரு பதிவு திருமணம் பண்ணவங்க இவங்க குடும்பத்தில் வந்து ஒரு மன நிலை அதாவது ஒரு ஆர்டிசம் குழந்தைகள் மன வளர்ச்சி குன்றியவர்கள் இருப்பது அது மட்டும் இல்லாமல் லீகலாக டைவர்ஸ் வாங்கினவங்க இருப்பது இவங்க யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது இவங்களும் கடன் வாங்கக்கூடாது அதே போல் இவங்க பேரில் பேங்க்லேயும் எடுக்கக்கூடாது வட்டிக்கு விடுறேன் வட்டி தொழில் செய்கிறேன் இதெல்லாம் இவங்களுக்கு பண்ணால் இங்கே வந்து பெரிய மைனஸாக இருக்கும் இந்த புதனுடைய ஒரு தோஷத்தை நீக்குவதற்கு அதை சார்ந்த தொழில்களே வந்து இவங்க செய்திடலாம் இவங்க என்ன மாதிரியான தொழில் செய்யலாம் பெரும்பாலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதவியின் காலகத்துவமான தொழில்களை செய்வதே எங்களுக்கு வந்து ஒரு பரிகாரமாக இருக்கும் ஜேர்னலிஸ்ட் ஜோதிடம் ஆசிரியர் வங்கி பணி அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டர் அதே போல் வாக்கால் தொழில் செய்கிறவங்க மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க அதே போல் இந்த எம்பிஏ படிச்சுட்டு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் துறையில் இருக்கிறது அதே போல் பத்திரப்பதிவு ஆஃபீஸு போஸ்டல் ஆஃபீஸு டீச்சர்ஸ் லாயர்ஸ் அதே போல் இன்கம் டேக்ஸ் பிரிவுகளெல்லாம் வேலை பார்க்குறது இவங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்குது அதை தவிர்த்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வண்டி வாகன விற்பனையிலையும் இருக்கிறாங்க ஷேர் மார்க்கெட் அதே போல் கல்வி ஆலோசகர்களாகவும் இருக்காங்க கல்வி நிறுவனத்தை வைத்து நடத்தக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் மருத்துவ துறை சம்பந்தப்பட்ட துறைகளையும் ஒரு சிலர் வேலை பார்க்குறாங்க பெரும்பாலும் வந்து இவங்க புதன்காரகமான தொழிலே செய்யும்போது இதற்கு ஆப்டாக வந்து அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம் இதில் பல பிரிவுகள்லேயும் அவங்க இருக்கிறாங்க பெரும்பாலும் இவங்களுக்கு என்னென்னா இந்த கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகளை எடுப்பது அதை உங்களுக்கு சர்வீஸ் ஓரியன்டாகவும் இருந்து இவங்களுக்கு அதை வந்து ஒரு கிரக ஆக்டிவேஷனாகவும் மாறிடும் பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது ரொம்ப மைனஸ்லாம் வந்து இவங்க வாக்காளே அமைஞ்சு போயிடும் பெரும்பாலும் இவங்க வந்து மற்றவங்கள வந்து பேச்சாத தான் வெல்லணும்னு நினைப்பாங்க அந்த பேச்சே தான் இவங்களுக்கு வந்து நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும் சொல்லலாம் மற்றபடி யார் என்ன ரகசியம் சொன்னாலும் அதை சொன்னவங்க வந்து போய் சொல்லக்கூடாது அதை அப்படியே விட்டுடணும் ஏன்னா இவங்களுக்கு பேச்சு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை மற்றவங்களை விமர்சிப்பதோ மற்றவங்களை பற்றி ஒரு கருத்து கூறுவதோ இவங்க வத்துக்க கூடாது அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து தற்காப்பு துறையில் வந்து ரொம்ப ஆர்வம் அதிகம் ஒரு சிலருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஒரு சில ஃபேஷன் டெக்னாலஜிலாம் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க மக்கள் தொடர்பு விவசாயம் தொழில் தொடர்பு அதே போல் காவல்துறை நீதித்துறை பத்திரிகைத்துறை வணிகவியல் துறையிலலாம் நிறைய பேர் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க எந்த இடத்துல இருந்தாலுமே இங்கே ஒரு கவர்மெண்ட்டில் இருந்தாலும் ஒரு தனியாரில் இருந்தாலும் இவங்களுடைய தொழில் திறமையை பார்த்து இவங்களுடைய அதிகாரிகள் இவங்களுக்கு வந்து மேலே போகிறதுக்கான வசதிகளை அவங்களே ஏற்படுத்தி தராங்கன்னு சொல்லலாம் ஏன்னா அந்தளவுக்கு வந்து இவங்க நல்லா உழைக்கக்கூடியவங்க சமையல் அறைக்குன்னு போயிட்டாங்கன்னா எந்த இடம் தமிழரன் இல்லை எந்த ஒரு வேலைக்கும் போயிட்டாங்கன்னா அந்த வேலையை வந்து ஒரு நொடியிலேயே செய்யக்கூடியவங்க அந்தளவுக்கு திறன் படைத்தவர்கள் அனைத்து விஷயங்களையும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க இவங்களுக்கு தெரியாதுன்னு பார்த்தா ஒரு சில விஷயங்கள் தான் இவங்களுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க கோபத்தையும் பிடிவாதத்தையும் விட்டுட்டாங்கன்னா வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் இவங்க சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்க யார்கிட்டையும் வந்து ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டாங்க அனைவர்கிட்டையும் வந்து சரிசமமாக பழகக்கூடியவர்கள் நீண்ட தூர பிரயாணம் வந்து இவங்களுக்கு வந்து பிடிக்கும் இயற்கை அழகை வந்து ரொம்ப ரசிக்கக்கூடியவங்க அதனால் இவங்க நிறைய சுற்றுலா தலங்களுக்கும் செல்வாங்க இவங்க வெளியே போகிறது அது ஆன்மீக பயணமாக இருந்தாலும் எந்த ஒரு பயணமாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய தகவல்கள்லாம் இவங்க எப்பவுமே ஒரு சோஷியல் மீடியாவெல்லாம் நல்லதையே பேசி நல்லதையே பரப்பும் போது இவங்களுக்கு எல்லாமே நல்லதாக இருக்கும் புதன் நாளே பரப்புதல் தான் நியூஸ் அந்த நல்ல விஷயங்களை அடுத்தவங்களுக்கு அவங்க போயிட்டு வர சொல்கிற விஷயங்கள் மற்றவங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கணும் பயன்படுற மாதிரி இவங்க பாசிட்டிவாக செய்யும்போது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் நண்பர்களுக்கு வந்து அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் அதே போல் இவங்களும் வந்து நேர்மையாக இருக்கணும் மற்றவங்க நேர்மையாக இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அது மட்டும் இல்லாமல் இவங்க தன்னம்பிக்கை தைரியம் ஏற்கனவே வீரம் அதிகப்படியாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இவங்க கூட்டு குடும்பத்தை வந்து அதிகம் விரும்பக்கூடியவர்கள் அது மட்டும் இல்லாமல் பூராடம் போராடம்னு சொல்லுவாங்க இவங்க எந்த நிலையிலும் எச்சூழலிலும் இருந்தால் கூட எப்பேற்பட்ட விஷயத்துலேயும் தைரியமாக நின்று ஜெயிக்கக்கூடியவர்கள் அதனால தான் பூராடம் போராடம் சொல்லுவாங்க அதே போல் பூராடம் நூலாடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ அந்த நூலாடாதுன்றது வந்து அவங்களுக்கு மாங்கல்யம் நிலைக்காதுன்னு கிடையாது இவங்களுக்கு இளமையிலேயே சுக்கரதசா வரும் அதனால் படிப்பில் வந்து அவ்வளோவா நாற்றம் இருக்காது அந்த சிறிய வயதில் படிப்பில் நாட்டம் இருக்காதுன்னா நூலுன்றது படிக்கக்கூடிய புக்கை குறிக்கக்கூடியது அதை வந்து இந்த மொழிகள்லாம் மருவி இவங்களுக்கு இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஒரு சில பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்துருதுலாம் ஒரு சிலருக்கு வந்து இதில் வந்து திருமணம் தாமதம் ஆவர்களும் உண்டு சீக்கிரம் கல்யாணம் ஆகி அவங்க வந்து சிறப்பாக வாழ்க்கை வாழ்கிறவங்களாம் ரொம்ப பேரை நம்ம பார்த்துருக்கோம் எப்படி இருந்தாலும் இவங்க திருமண வாழ்க்கையில் வந்து அவங்க அனுசரணையாகவும் ரொம்ப ஒற்றுமையாகவும் போயிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு திருமணம் பொறுத்த பார்க்கும்போது கொஞ்சம் சிறப்பாக பார்த்து வைத்திடணும் வைச்சுட்டு அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து உடன் பிறந்தவர்கள் மீது அதிகளவு பற்று கொண்டவர்கள் பொதுவாகவே குடும்பத்தின் மீது பாசம் கொண்டவர்கள் இருந்தாலும் கூட பிறந்தவர்கள் மீது அதிகளவு பற்றுக் கொண்டவர்கள் அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்க பேச்சுக்கு வந்து மரவார்த்தை கிடையாது அப்படின்னு சொல்லலாம் இந்த பூரா நட்சத்திரத்தினுடைய மிருகம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரங்கு ஆண் குரங்கு அதனால் ஆண்மயர் வழிபாடு செய்வது குரங்குகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்குவதெல்லாம் எங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும் பறவை வந்து கௌதாரி மரம் வந்து வஞ்சி மரம் வஞ்சி மரத்தை வாங்கி நட்டு வளர்த்து வரும்போது அந்த மரம் வளர வளர இவங்க வாழ்க்கை செழிக்கும் அப்படின்னு சொல்லலாம் பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து உடல் விஷயம் வந்து அதிகப்படியாக கவனம் எடுத்துக்கணும் இருக்கணும் ஒரு ஸ்ட்ரெஸ்லாம் அதிகமாக அதிகமாகிடுச்சுன்னா எங்களால் தாங்க முடியாதுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் யார் ஒரு சின்ன ரொம்ப சென்சிட்டிவ் ஆனவங்க நேர்மையா இருப்பாங்க மற்றவங்க நேர்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதனால ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக போகிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துக்கு எந்த இடத்துல எப்படி வரணுன்ற பக்குவெலாம் தெரிஞ்சு இவங்க கொள்ளணும் இவங்களுடைய அதிகப்படியான அந்த கோபத்தாலேயே இவங்களுக்கு வந்து இந்த அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை எங்கள் உடல்நலில் வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் இவங்களுக்கு ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் ஆர்டிசம் ஏற்கனவே குடும்பத்தை இருக்கணும்னு சொல்லியிருக்கிறோம் கை கால் நடுக்கம் அது மட்டும் இல்லாமல் கழுத்து பகுதியில் வந்து ஸ்பாண்டில்ஸ் வர்றது அதனால் ஒரு மயக்கம் ஒரு வாமிட் வர்றதெல்லாம் இவங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும் சுகர் கேட்கவே வேணாம் வீட்டு விருந்தாளி மாதிரி வந்துடும் கூடாமே அதே போல் மூட்டு வலி இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு வயிற்றுப்பகுதியிலாம் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கொள்ளணும் உடல் உபாதையில் வந்து இவங்க கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்புங்களா அன்பாக இருந்தாலும் பாசமாக இருந்தாலும் இவங்க காட்டினாங்கன்னா அதிகப்படியாக காட்டுவாங்க இவங்களுடைய திருப்தியாக தான் சொல்கிறது இவங்களுடைய கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கம்யூனிகேஷன் சார்ந்த ஒரு ஜெராக்ஸ் கடையில் வேலை பார்க்குறது இல்லை ஜெராக்ஸ் கடையை சொந்தமாக வைக்கிறது இந்த மணி டிரான்சாக்ஷனு இந்த டிடிபி பண்ணுறதுன்னு அப்படின்னு உதன் சார்ந்த தொழில்களை செய்யும் போது இவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அனைவருக்கும் மற்றவர்களுக்கு எண்ணிலையில் இருப்பவர்களுக்கும் வேறுபாடு இல்லாமல் அவங்க முன்னுக்கு வர்றதுக்கு இவங்க உதவனாங்கன்னா இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் செழிக்கும் இதை வந்து இவங்க கண்கூடாகவே பார்க்கலாம் பூரா நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசா புத்தியை கடந்து வருவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரம்ப தசையே சுக்கர தசா தான் இந்த சுக்கரன் வந்து சிறப்பாக அமைஞ்சிட்டாங்க இவங்க ஒரு சிறப்பாக லக்னத்துலேயும் பிறந்துட்டாங்க அப்படின்னும்போது இந்த சுக்கரன் நம்ம சிறப்பாகவே செயல்படும் அப்படின்னு சொல்லணும் எங்களுக்கு நல்ல வந்து ஒரு படிப்பு நல்ல ஒரு கல்வியில் வந்து ஒரு முன்னேற்றம் நல்லா ஒரு கலைகளில் ரொம்ப ஆர்வம் பாட்டு டான்ஸு எழுத்து போட்டி பேச்சு போட்டி எல்லாத்துலேயும் ப ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறது அது மட்டும் இல்லாமல் பான் வித் சில்வர்ஸ் போன்ற வகையில் இவங்க நல்லா சொகுசு நல்லா ஆடை ஆபரணங்கள் இவங்களுக்கு கேட்டது கிடைக்கிறது இவங்க குழந்தை பருவமே ரொம்ப ஃபுல்ஃபில்லாகவே ஒரு நல்ல மனநிறைவாகவே இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் பெற்றோருடைய அன்பு அரவணைப்பெலாம் அதிகமாகவே கிடைக்கும் இவங்க நல்லா பாசமாக குடும்பத்தோடு இருக்கக்கூடியவங்க நம்ம சொல்லியிருக்கோம் அந்தளவுக்கு எங்களுக்கு குழந்த பருவமே ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம் இதே சுக்ரன் சிறப்பு இல்லைனா குடும்பத்தில் கொஞ்சம் வந்து ஒரு போராட்டமான சூழ்நிலை அது மட்டும் இல்லாமல் படிப்பு வந்து கொஞ்சம் தடைபடுறது இல்லாமல் இருக்கும் ஏன்னா சுக்கரன்னாலே அங்கே வந்து ஒரு சிற்றின்ப நாட்டம்லாம் அதிகமாக இருக்கிறது ஏன்னா இவங்க அதுக்கப்புறம் சூரிய தசா கடந்து வர போகிறாங்க சூரியதசை எப்போ வரப்போகுதுன்னா பதினைந்து வயசில் வரும் அது ஆறு வருடம் இருபத்தோரு வயது சுக்கிரன் கடந்து சூரியன் இந்த இடைப்பட்ட காலம் இவங்களுக்கு என்ன பண்ணோம் இதே வந்து இப்போ சூரியனும் சுக்கிரனும் சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா இவங்களுக்கு நல்லா ஒரு படித்து நல்ல ஒரு வேலைக்கு போய் அமர்ந்துடுது செய்கிறது அந்த காலேஜ் படிப்பெல்லாம் முடிக்கிறது இப்படின்னு சிறப்பாக அமைஞ்சிட போகுது இதே வந்து இந்த இந்த ரெண்டு கிரகமே கொஞ்சம் சிறப்பு இல்லை அப்படின் இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு நண்பர்கள் சேர்க்கை சிறப்பு இல்லாமல் இருக்கிறது வண்டி வாகனங்களில் சென்று ஒரு கைக்கால் அடிபடுவது அதே போல கூடா நட்பு கேடாய் விளை என்ற மாதிரி படிப்பு தடைபடுறது இதெல்லாமே இருக்கும் இந்த சுக்கரனும் சூரியனும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்போது இவங்க இந்த ஒரு பேசிக் நாலேஜோட ஒரு பிற்கால வாழ்க்கைக்கு ஒரு அடிதளத்தை அமைச்சிடுறாங்கன்னு சொல்லலாம் ஏன்னா பதினைந்து வயதில் வரக்கூடிய சூரிய திசை ஆறு வருடம் இருபத்தோரு வயது வரைக்கும் இருக்கும் ஒரு சிலருக்கு சூரியன் சிறப்பாக இல்லைன்னா உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் வர்றது அதே போல குடும்பத்தில் வந்து ஒரு தந்தைக்கு ஒரு உடல்நிலை குறைபாடு ஏற்படுறது ஏற்கனவே இவங்களுக்கு தந்தை தான் வந்து அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு ரோல் பண்ணுவாரன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இதே சிறப்பாக இருக்கும்போது சூரியதசாலாம் வந்து இவருடைய பேச்சாற்றல் இவருடைய நாலேஜ்லாம் கொஞ்சம் வெளிப்படுறது அதே போல் குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கிறது இதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த கிரகங்கள் எப்படி அமைதுன்றதை பொறுத்து இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து வரக்கூடியது சந்திரதசா இருபத்தோரு வயதில் வரும் பத்து வருடம் அப்போ முப்பத்தி ஒரு வருடம் வரைக்கும் இருக்கும்னு சொல்லலாம் இந்த சந்திரன் சிறப்பாக இருந்தால் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு தொழிலையே ஒரு சபனாக அமைஞ்சிடுறது ஒரு வெளிநாட்டு கல்வி ஒரு வெளிநாட்டு வேலைக்கு போயிடுறது இதெல்லாமே சிறப்பாக இருக்கும் இதே சந்திரன் சிறப்பு இல்லைனா குடும்பத்தில் வந்து ஒரு நன்மை தீமைலாம் கலந்தே காணப்படும் அதே போல் அம்மா தாய்க்கு வந்து ஒரு உடல்நிலை குறைபாடு இவங்களே வந்து ஒரு முடிவெடுக்க முடியாத நிலை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போகிறது ஏற்கனவே சென்சிட்டிவ்னு சொல்லியிருக்கோம் எங்கே பார்த்தாலும் ஒரு நேர்மை ஒரு ஸ்டெயிட் ஃபார்வர்டுன்னு ஒரு மன உளைச்சலுக்கு பாதிக்கப்படுறது இதெல்லாமே இருக்கும் ஏற்கனவே இவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து ஒரு நல்ல மந்திரத்தை கற்றுக் கொடுப்பது நல்லா யோகா உடற்பயிற்சி அதில் வந்து அவங்க மைண்டை டைவெர்ட் பண்ணி ஒரு வந்து ரிலாக்ஸாக இருக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் அதுக்கடுத்து வரக்கூடியது செவ்வாதை செவ்வாதசை வந்து முப்பத்தோரு வயதில் வரும் ஏழு வருடம் இருக்கும் அவள் முப்பத்தெட்டு வயது வரைக்கும் செவ்வாதசை இருக்கும் இந்த காலகட்டம் ஒருத்தர் ஒரு சிலருக்கு திருமணமாகும் குழந்தை பேர் சிறப்பாக இருக்கும் இவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு வீடு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறது லைஃப்பில் செட்டில் ஆகிறது ஒரு தொழிலையும் வந்து ஒரு நல்ல உயர் பதவிகள் கிடைக்கிறது இப்போ ஒரு போலீஸ் ஆகணத்தில் இருந்தாலும் இல்லை ஒரு துறையில் வேலை பார்த்தாலும் இந்த அரசு துறை தனியார் துறையாக இருந்தாலும் அங்கே ஒரு பதவி உயர்வுலாம் கிடைத்து ஒரு தொழிலில் ஒரு ஸ்டபனம் ஆகிறதுலாம் இந்த செவ்வாய் சிறப்பாகவே கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் இதே இந்த செவ்வாய் சிறப்புலன்னா ஒரு ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதே போல் ஒரு சகோதர வழியில் ஒரு பிரச்சனை ஒரு சிலர் வந்து வண்டி வீடு வாகனத்தெல்லாம் இழக்கக்கூடிய நிலையும் வரும் செவ்வாய் சிறப்புலன்னா செவ்வாய் சிறப்பாக இருந்தால் சொத்து பத்து சேர்க்கக்கூடிய நிலையும் வரும் இதை நம்ம இங்கெல்லாம் பிரித்து பார்த்து கொள்ள வேண்டியது அதுக்கப்புறம் வரக்கூடியது ராகுதசா ராகுதா பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயதில் வரும் பதினெட்டு வருடம் ஐம்பத்தாறு வயது வரைக்கும் இருக்கும் இந்த ராகு வந்து நல்லா சிறப்பாக தான் செய்வார் ஏன்னா இந்த சுக்கரனுடைய நட்சத்திரம் பெரும்பாலும் ராகு சிறப்பாக இருந்துட்டார் அதனுடைய வீடு கொடுத்தவன் சாரம் கொடுத்தவனா இவங்க வாழ்க்கையில் இன்னொரு படியை மேலேயே காணுவாங்க ஒரு வெளிநாட்டிலே போய் செட்டில் ஆகிறது வசதி வாய்ப்பு பொருளாதாரம் இவங்களுடைய தொழில் இவங்களுடைய செல்வ செழிப்பு எல்லாமே ஒரு படி வந்து மேலே அமைஞ்சிடும் இவங்களுக்கு நிறைய வந்து சொகத்தையும் போகத்தையும் கொடுத்து அதை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த ராகு ஏற்படுத்துருவார் இதே ராகு சிறப்பிலன்னா ஒரு உறவுகளோட ஒரு பிரிவு ஒரு உடல் ஒரு குறைபாடையும் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா குருதசா குருதசை ஐம்பத்தாறு வயது வரோம் பதினாறு வருடம் இருக்கும் எழுபத்ரெண்டு வயது வரைக்கும் இருக்கும் இந்த குரு சிறப்பாக அமைந்துச்சுன்னா இவர் இது வரைக்கும் நான் வாழ்நாளில் கட்டுற பாடங்கள்லாம் ஒரு ஆலோசனையாக மற்றவருக்கு வழங்குறேன் நான் ஒரு பொது சேவை ஆன்மீக நாட்டம் பக்தி பூஜை புனஸ்காரம் அப்படின்னு இவருக்கு நிறைய ஆன்மீக நாட்டத்தில் அளவு கடந்த ஒரு பிரியமும் ஈடுபாடாகிடும் அனைவருக்கும் உதவி செய்ய போகிறன்ற ஒரு இதை எடுத்து ஏற்படுத்தியிருக்குவார் குடும்பத்துலேயும் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகள் ஒரு நல்ல லைஃப்பில் செட்டில் ஆகிடுது ஒரு மன நிறைவையும் கொடுத்துருவாரு ராசி அதிபதியே இல்லையா அதனால் குழந்தைகளுடைய எதிர்காலம் இவங்க குடும்ப வாழ்வில் ஒரு தன்னிறைவை நான் குடும்பத்தில் இது வரைக்கும் நல்லபடியாக கடந்து வந்திருக்கேன் என்னுடைய பொறுப்புகளை வந்து நிறைவேற்றிருக்கின்ற ஒரு மன நிறைவையும் கொடுத்துருவார் இந்த குரு மற்றவருக்கு வழிகாட்டுதல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் இவங்க மற்றவங்களுக்கு இவங்களுடைய அறிவையும் இவங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லையும் பேச்சு திறமையையும் நாலேஜையும் மற்றவங்களுக்கு போதும் போதுன்ற அளவுக்கு கொடுத்து அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதை இவங்க பார்க்கணுன்னு சொல்லியிருக்கோம் அந்த மாதிரி இவங்க வந்து நிறைய வழிநடத்தும் பொழுது ஒரு கல்வி நிறுவனங்கள் ஒரு மருத்துவ மனைகள் ஒரு ஆன்மீக மடாலயங்கள் அங்கே போய் சொற்பொழிவு செய்கிறது இல்லை மற்றவருக்கு உதவி பண்ணுவது அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் இவர்களால் முடிந்த அதிகப்படியான உதவிகளையும் எல்லா வித உதவியும் செய்யணும் அது பொருளாதார உதவி இல்லை ஒரு அறிவு உதவி பெரும்பாலும் இவங்க என்ன கற்றுருக்குறாங்களோ இவங்ககிட்ட என்ன திறமை இருக்குதோ அதை ஒளிவு மறைவு இல்லாமல் இங்கே கொடுத்துடணும் கொடுக்கும்பொழுது தான் இங்கே புதனம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் இவங்க கீழே இருக்கவங்களாம் இவங்களுக்கு முன்னாடி போகிறாங்க இவங்க கிட்டேருந்து யாராவது கற்றுக்கிட்டு போயிடுறாங்கன்னா கவலையே வேணாம் இவங்களுக்கு அங்கே தோஷம் குறைஞ்சி இவங்க சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிறாங்கன்னு சொல்ல சொல் நினச்சிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இவங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு பதிவு இதெல்லாம் வந்து இவங்க பேரில் எதுவுமே எடுக்கக்கூடாது எந்த ஒரு பேட்டர்ன் ரைட்டு காப்பி ரைட்டெலாம் இவங்க பேரில் என்னைக்கும் வைத்துக்கொள்ளக்கூடாது அதெல்லாம் வந்து இவங்களுக்கு சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி இந்த குருதசாவில் அனைத்துமே வந்து குரு சிறப்பாக இருக்கும்போது எல்லாமே சுபமாகவே நடக்கும் மற்றவருக்கு நிறைய தான தர்மங்கள் அதே போல் ஆன்மீக நாட்டம் இவங்க வந்து ஆன்மீக பயணங்கள் செல்கிறது நாலு பேருக்கு சென்று வந்து நல்வழி காட்டுவதுன்ற செயல்பாடுகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் குரு சிறப்பு இல்லைன்னா அந்த காலகட்டங்களில் உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை குடும்ப சம்மந்தமான விஷயங்களில் உறவுகள்லேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதும் இருக்கும் எனக்கு கிரகங்கள் நம்மளுக்கு எப்படி கொடுத்துருக்குது எந்த ஒரு இரவுக்கிட்டேயுமே எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு அனைத்து உறவுகள் அது யாராக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் நான் இவ்வளோ குடும்பத்தை பார்த்தா மற்றவர்களால் நம்மளுக்கு எதுவும் இல்லைன்றதை நினைக்கக்கூடாது இதுவும் கடந்து போகணும் அப்படின்னு விட்டுட்டு ஏன்னா இந்த கால சக்கரத்தின் ஒன்பது பன்னெண்டு குறியவரே இந்த குரு இதுவும் கடந்து போகும் அப்படின்னு ஒரு பட்டற்ற நிலைமைக்கு வரும்போது தான் உங்களுக்கு இது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் அதிகப்படியான கோபம் அதிகப்படியான அன்பு இது ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு நீங்கள் காட்டக்கூடியவங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் நம்ம அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அடுத்த வருடத்துக்குள்ளே இந்த காரியத்தை முடிக்கணும் இந்த செயலை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செயல்படும்பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம் அது மட்டும் இல்லை நீங்கள் வந்து எப்போயும் வந்து ஒரு விசிறி ஒரு முரத்தை வ வந்து காய்கறி வெட்டும்போதெல்லாம் அந்த முரத்தில் யூஸ் பண்ணுறது ரொம்ப இது அது ஒரு கிரக ஆக்டிவேஷன் ஆகிடும் விசிறியை வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு அதே போல் அந்த வில் அம்பை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி உங்கள் கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கிறது டால்ஃபின் பொம்மை வச்சுக்கிறது அப்பப்போ நீங்கள் வந்து பீச்சுக்கு சென்று வருவது நீர்நிலைகளுக்கு அருகாமையில் வந்து தியானம் பண்ணுவது இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கிரக சிறப்பான கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் அது மட்டும் இல்லை அவங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கணும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்கன்னா ஒன்று வெளில வாக்கிங் போயிட்டு வந்துடுங்க வாக்கிங் போயிட்டு வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கும்போது அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேட் கொடுக்குன்னு சொல்லலாம் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும் பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் தலங்களுக்கு செல்வது ரொம்ப சிறப்பு நாராயணியம் பாடல் ஓடவிட்டு கேட்பது அதே போல் விஷ்ணு காயத்ரி படிப்பதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் நரசிம்மர் வழிபாடு செய்யணும் இந்த மன அழுத்தத்தை போக்குறதுக்குலாம் இந்த முகமில்லா தெய்வங்கள் மனித முகமில்லா தெய்வங்கள்லாம் வழிபடுவது ரொம்ப சிறப்பு நரசிம்மர் அதே போல் உங்களுக்கு வாராகி அம்மன் இவங்களெல்லாம் வழிபடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குது வாராகி அம்மன்லாம் உங்களுக்கு கண்கண்ட தெய்வம் உங்களுக்கு என்ன கஷ்டமோ உங்களுக்கு என்ன ஒரு மன வருத்தமோ அட்ரஸ்லாம் கொடுக்க வேணாம் அந்த அம்மா கிட்டே சொல்லிட்டா போதும் அந்த அம்மா எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு வந்துடுவாங்க அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க வழிபாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய தர்மம் பண்ணுங்க நிறைய பேருக்கு உங்களுடைய நாலேஜையும் மா ஒரு சின்ன பசங்கள் அதாவது வயதுக்கு வராத பெண்கள்லாம் புதனுடைய அம்சம் அவங்களுக்கு முடிஞ்ச குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த நோட்டு புக்கு பென்சில்லாம் வாங்கி கொடுக்கும்பொழுது புதன் சிறப்பாகவே ஆக்டிவேட் ஆகிடுவார் எல்லாருக்கும் நான் தான் சொல்வது அனைவருக்கும் உங்களால் முடிந்த நிறைய நல்லதை பேசி நல்லதை பரப்பும்பொழுது உங்களுக்கு அனைத்துமே நல்ல பலன்களாகவே நடக்கும் இது வந்து நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம் இந்த பூரா நட்சத்திரத்துடன் எண்ணியல் எப்படி சிறப்பாக பயணிக்குது அப்படி பார்க்கும்பொழுது பூராட நட்சத்திரம் சுக்கரனின் நட்சத்திரமாகும் சுக்கரனுக்கு எண் எல்லாம் ஆறாம் எண் தரப்பட்டிருக்கு இந்த ஆறாம் எண்ணுக்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்குது அது எட்டு ஒன்பது இந்த பூராட நட்சத்திரத்துடன் இந்த ஆறு எட்டு ஒன்பது இந்த மூன்று எண்களும் பிறப்பு முதல் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணித்து கொண்டே வரும் இது வந்து அவர்களுடைய பிறப்பு எண்ணாகவோ கிழமையாகவோ ராசி லக்னம் நட்சத்திரம் நேரம் ஓரை கூட்டி எண்ணாகவோ வரும் இதை வந்து நீங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தோடு பொறுத்து பார்த்தீங்கன்னா அமேசிங்காக இருக்கும் அன்றாட வாழ்வில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கதவு எண் உங்களுடைய பைக்கு எண் உங்களுடைய பேங்க்கு நம்பர் அதே போல் நீங்கள் காலேஜில் சேர்ந்தது உங்களுடைய எங்கேஜ்மெண்ட் டே மேரேஜ் டே அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவுகள் உங்கள் நண்பர்கள் உங்கள் சோல்மேட் அவங்க பிறந்த தினம் அதே மாதிரி முன்ன சொன்ன மாதிரி தான் ராசி நட்சத்திரம் லக்னம் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம் இதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம் இந்த எண்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி செயல்படுது என்பதை அறிந்து உங்களுடைய பொருளாதாரம் உங்கள் தொழில் உங்களுடைய உறவுகளுக்கு நடைபெறக்கூடிய தசாபுத்தியும் பார்த்து அதற்கேற்ற மாறி நியூம்ராஜ பெயர் வைத்து பொழுது அமேசிங்காக இருக்கும் அவ்வளோ பலன்களும் இந்த ஆறு என்ற எண் சொல்லும்பொழுது ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு எட்டு என்ற எண் சொல்லும்பொழுது எட்டு பதினேழு இருபத்தி ஆறு ஒன்பது என்ற எண் சொல்லும்பொழுது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இந்த எண்களில் பிறகுவங்க தான் இந்த எண்கள் தான் உங்கள் வாழ்நாள் முழுவதும் அனைத்து ஈவெண்ட்லேயும் சாதகமான சூழ்நிலையிலையும் சாதகமற்ற சூழ்நிலையிலையும் உங்களோட பயணித்து கொண்டே வரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது நீங்கள் வந்து அதை பொருத்தி பார்க்கலாம் அவ்வளோ அமேசிங்காக இருக்கும் இதை வந்து நான் உங்களுக்கு இதை அடிக்கடி உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன் இந்த எண்ணியலும் இந்த கிரகங்களும் எப்படி வந்து ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில் வ நம்ம வந்து பெயராக வைத்து செயல்படுத்தும் பொழுது ஒரு நேரம் நல்லா இருக்கும்பொழுது அதிகப்படியான பலன்கள் நடைபெறுவதற்கும் ஒரு நேரம் வந்து ஒரு சாதகமற்ற சூழ்நிலையில் வந்து உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு கடையமாக இருப்பதற்கும் இந்த எண்கள் சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை இந்த பதிவில் சுக்கர நட்சத்திரத்தில் பிறந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு தசாபுத்திலையும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்பதை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அன்பர்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தோடு இதை வந்து ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம் வயதோட்டம் வந்து நாலு பாதம் என்பதனால் மாறுபாடு காணப்பட்டாலும் ஒவ்வொரு தசா புத்தியிலையும் நடைபெறக்கூடிய பலன்கள் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான ஆன்மீக வழிபாடு பரிகாரங்கள்லாம் பின்பற்றி வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் பூரா நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபடுவதுடன் திருப்பதி பெருமாளையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ சைன கோலத்தில் உள்ள பெருமாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பு பள்ளி கொண்ட பெருமாளை வழிபடணும் அது மட்டும் இல்லை நீங்கள் வந்து கருடால்வாறை வழிபடணும் கருடாழ்வாரை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் நீக்கும் கருட காயத்திரியும் சொல்லலாம் சொல்லிக் கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்களை நீங்கள் பார்க்கலாம் சுக்கரன் வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் பிரம்ம முகூர்த்தத்தில் இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வழிபடும்போது உங்களுக்கு சகலவிதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் உங்களுக்கு எப்பேற்பட்ட இருக்கக்கூடிய பொருளாதார தடையும் நீக்கும் அப்படின்னு சொல்லலாம் சுக்கரனுடைய காயத்ரியும் சொல்லுங்கள் கஞ்சனூர் வந்து செ சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு சிறப்பு பெண்களுக்கு சுக்ரனாலே பெண்கள் தான் திருமணமாகி குழந்தை பெறாத வரைக்கும் அவங்க சுக்கரன் தான் அவங்களுக்கு உங்களால் முடிந்த எல்லா விதமான பொருட்களையும் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான வளையல் அதே போல் அவங்களுக்கு ஒரு மேக்கப் செட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறது தான் அவங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் நிறைய பெண்களுக்கு வந்து சுமங்கலி பெண்களுக்கு வந்து வீட்டில் கூப்பிட்டு தாம்புலம் தருவது அதை வந்து ரொம்ப சிறப்பு அனைத்து விதமான தோஷங்களையும் அது போக்கும்னு சொல்லலாம் நவராத்திரி காலங்களில் வீட்டில் ஒரு சிறப்பான பௌர்ணமி தினங்களில் கூப்பிட்டு நீங்கள் வந்து ஒரு வெத்தலை பாக்கு பழம் ஒரு மஞ்ச சரடு கண்ணாடி வளையல் ஒரு இனிப்பு அதில் ஒரு தட்சணையும் வைத்து நீங்கள் கொடுக்கும்பொழுது இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் இந்த தாம்பழம் தருவது தான் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கி நற்பலங்களை அதிகப்படியாக வாரி வழங்கும்னு சொல்லலாம்